வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட பதினைந்து தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. மத்திய அரசுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேறிய வகுப்பினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடு செல்லும் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வில் மூன்று நீதிபதிகள் ஒப்புதல். பத்து சதவீத இடஒதுக்கீடு தீர்ப்பு சமூக நீதியை வென்றெடுக்கும் நூறாண்டு கால போராட்டத்தில் பின்னடைவு. அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசித்து முடிவு எடுக்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. புதிதாக ஐம்பதாயிரம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு வரும் பதினொன்றாம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்க இருப்பதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி தகவல். அடுத்த ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் தேதி பிளஸ் டூ பொதுத் தேர்வு தொடங்கி ஏப்ரல் மூன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு ஏப்ரல் ஆறாம் தேதியும் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் பதினான்காம் தேதி தொடங்கும் என அறிவிப்பு. இன்று மதியம் இரண்டு முப்பத்து ஒன்பது மணி முதல் மாலை ஆறு இருபத்து ஒன்பது மணி வரை சந்திர கிரகணம். கோவில்களில் தரிசன நேரத்தில் மாற்றம் என அறிவிப்பு. இளம் செஸ் வீரர் பிரக்யானந்தாவுக்கு அர்ஜுனா விருது வழங்கப்படுமா? மத்திய அரசுக்கு அகில இந்திய செஸ் கூட்டமைப்பு பரிந்துரை. இனி விரிவான செய்திகள். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ள தமிழக மீனவர்கள் பதினேழு பேரையும் அவர்களின் இரண்டு படகுகளையும் உடனடியாக விடுவிக்க நடவடிக்கை எடுக்கக் கோரி வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கருக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். அந்த கடிதத்தில் பாக் ஜலசந்திப்பில் தமிழக மீனவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்யும் சம்பவங்கள் தடையின்றி தொடர்வதாகவும் இது பாரம்பரிய மீன்பிடி பகுதியை நம்பியிருக்கும் ஒட்டுமொத்த மீனவ சமுதாயத்தினரிடையே அச்சத்தையும் கோபத்தையும் ஏற்படுத்துகிறது என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் பத்து, பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வுக்கான அட்டவணை வெளியிடப்பட்டுள்ளது. ஏப்ரல் ஆறாம் தேதி மொழித்தாளுடன் தொடங்கும் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு ஏப்ரல் இருபதாம் தேதி சமூக அறிவியல் பாடத்துடன் நிறைவு பெறுகிறது. மார்ச் பதினான்காம் தேதி மொழி பாடத்துடன் தொடங்கும் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு ஏப்ரல் ஐந்தாம் தேதி நிறைவு பெறுகிறது. மார்ச் பதிமூன்றாம் தேதி தொடங்கும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு ஏப்ரல் மூன்றாம் தேதி முடிவடைகிறது. நடப்பாண்டு மேலும் ஐம்பதாயிரம் விவசாயிகளுக்கு மின் இணைப்பு வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரும் பதினொன்றாம் தேதி கரூரில் தொடங்கி வைக்க உள்ளதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி தெரிவித்துள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், படிப்படியாக விண்ணப்பித்த அனைவருக்கும் மின் இணைப்பு வழங்கப்படும் என்றார்.
சட்டமன்றத்தில் அறிவிக்கப்பட்ட ஐம்பதாயிரம் விவசாயிகளுக்கான இலவச மின் இணைப்பு வழங்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த திட்டத்தை வருகின்ற பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி தடாகோவில் பகுதியில் காலை பத்து மணிக்கு மாண்பு முதலமைச்சருடைய திருக்கரங்களால் ஐம்பதாயிரம் விவசாயிகளுக்கான இலவச மின் இணைப்பு வழங்கக்கூடிய ஒரு மகத்தான திட்டத்தை மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் தொடங்கி வைக்கின்றார்கள்.
நான் அளித்த ஆதரவால்தான் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான ஆட்சி காப்பாற்றப்பட்டது. ஆனால் எனக்கு எந்த முக்கியத்துவமும் அளிக்கவில்லை என ஓ பன்னீர்செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆட்சி கவிழும் நிலையில் தன்னை வேலுமணியும் தங்கமணியும் சந்தித்ததாக தெரிவித்தார். தன்னுடைய ஆதரவால் ஆட்சி காப்பாற்றப்பட்டதாகவும் அவர் தெரிவித்தார். ஜனநாயக விரோத செயல்களில் இ பி எஸ் ஈடுபடுவதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
திரு வேலுமணி அவர்களும் திரு தங்கமணி அவர்களும் என்னிடம் வந்து டிடிவி தினகரன் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருகிறார், அவர் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தால் திமுக டிடிவி தினகரன் உங்களுடைய ஓட்டும் சேர்ந்தால் ஆட்சி கவிழ்ந்துவிடும் என்ற நிலையில் பதற்றத்தோடு என்னை வந்து சந்தித்தார்கள்.
பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேறிய வகுப்பினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு செல்லும் என உச்சநீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகளும் செல்லாது என தலைமை நீதிபதி உட்பட இரு நீதிபதிகளும் தீர்ப்பளித்துள்ளனர். இது தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட ரிட் மனுக்கள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி யு யு லலித் தலைமையிலான அரசியல் சாசன அமர்வில் விசாரிக்கப்பட்டது. இதன் மூலம் மூன்று நீதிபதிகளின் தீர்ப்பு பெரும்பான்மையாக இருப்பதால் பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேறிய வகுப்பினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடு செல்லும் என கூறப்பட்டுள்ளது. பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேறிய வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டு வழக்கின் தீர்ப்பு சமூக நீதியை வென்றெடுப்பதற்கான நூறாண்டு கால போராட்டத்தில் ஒரு பின்னடைவு என்று திமுக தலைவர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அவரது அறிக்கையில் சட்ட வல்லுநர்களோடு கலந்தாலோசித்து அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து முடிவெடுக்கப்படும் என்று தெரிவித்துள்ளார். சமூக நீதியை காக்க முதல் அரசியல் சட்டத்திருத்தத்தை மேற்கொள்ள வைத்த தமிழக மண்ணிலிருந்து சமூக நீதிக்கான குரல் நாடெங்கும் ஓங்கி ஒலித்திட செய்ய ஒத்த கருத்துடைய அமைப்புகள் ஒருங்கிணைய வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டுள்ளார். சமூக நீதி கோட்பாட்டை நீர்த்து போக செய்வதற்காகவே பொருளாதார இடஒதுக்கீடு கொண்டுவரப்பட்டுள்ளது என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். சென்னை பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற கருத்தரங்கில் பேசிய அவர், அம்பேத்கரின் ஒட்டுமொத்த சிந்தனையின் சாறுதான் இந்திய அரசமைப்பின் முகவுரையாக உள்ளது என்றார். நாம் பெருமை கொண்டாடக்கூடிய அரசர்கள் எல்லோரும் சனாதனத்தை நடைமுறைப்படுத்தியவர்கள் என்றும் அவர் குற்றம் சாட்டினார். முன்னேறிய சமூகத்தினருக்கு இடஒதுக்கீடு குறித்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு ஏற்கத்தக்கது அல்ல என மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், உயர்சாதி ஏழைகளுக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கட்டுமானத்தை தகர்த்திருக்கிறது என தெரிவித்துள்ளார். சமூக நீதி போராட்டத்தில் நீண்ட நெடிய களங்களை சந்திக்க வேண்டிய நிலைமையை இந்த தீர்ப்பு உணர்த்துகிறது என்றும் வைகோ தெரிவித்துள்ளார். ஆவின் பால் விலை உயர்வை கண்டித்து பாஜக சார்பில் வரும் பதினைந்தாம் தேதி தமிழகம் முழுவதும் ஆயிரத்து இருநூறு இடங்களில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். சென்னை தியாகராய நகரில் உள்ள கமலாலயத்தில் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்த அண்ணாமலை, பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேறிய பிரிவினருக்கான இடஒதுக்கீடு குறித்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு வரவேற்கத்தக்கது என்றார்.
பொருளாதாரத்தில் நலிவடைந்த பிரிவினருக்கு பத்து சதவீதம் இடஒதுக்கீடு செல்லும் என்ற உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை ஆதரிப்பதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சட்டம் செல்லும் என உச்சநீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பை ஆதரிப்பதாக தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் சட்டமாக்கப்பட்ட போதும் ஆதரித்ததாகவும் அவர் கூறினார். முன்னேறிய வகுப்பினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடு சமூக நீதிக்கு எதிரானது என இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் தெரிவித்துள்ளார். இந்த தீர்ப்பை மறுபரிசீலனை செய்ய வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். பொருளாதாரத்தில் நலிந்த முன்னேறிய வகுப்பினருக்கு பத்து சதவீத இடஒதுக்கீடு வழங்கும் சட்டம் செல்லும் என்று உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்போவதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பொருளாதார அளவுகோல் என்று சொல்லிவிட்டு சாதி அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்கப்படும் என தெரிவித்தார். இந்த தீர்ப்பை எதிர்த்து ஒன்பது நீதிபதிகள் அமர்வு விசாரிக்க மேல்முறையீடு செய்வோம் என்றும் அவர் கூறினார்.
இதனை எதிர்த்து லார்ஜர் பெஞ்ச் என்ற ஐந்து பேர் கொண்ட அமர்வை தாண்டி ஒன்பது பேர் கொண்ட அமர்வு விசாரிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் மேல்முறையீடு செய்ய இருக்கிறோம்.
சந்திர கிரகணம் நிகழ இருப்பதை ஒட்டி கன்னியாகுமரி மாவட்டம் முழுவதும் அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள நானூற்று தொன்னூறு கோவில்களில் இன்று பூஜை நேரம் மாற்றப்பட்டுள்ளது. ஆண்டுதோறும் சந்திர கிரகணம், சூரிய கிரகணம் காலகட்டங்களில் கிரகணம் ஏற்படும் நேரத்தில் கோவில் நடைகள் அடைக்கப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டின் கடைசி சந்திர கிரகணம் இன்று நிகழ இருப்பதை ஒட்டி கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கோவில்களின் நடைகள் பிற்பகல் இரண்டு முப்பத்தெட்டு முதல் மாலை ஆறு பத்தொன்பது வரை அடைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் சிறந்த சட்டமன்றம் தேர்ந்தெடுப்பது தொடர்பான குழு உறுப்பினர்களுடன் கலந்தாய்வுக் கூட்டம் பெங்களூருவில் உள்ள விதான சௌதாவில் நடைபெற்றது. இக்குழுவின் உறுப்பினர்களான தமிழக சபாநாயகர் அப்பாவு, டெல்லி சட்டமன்ற சபாநாயகர் ராம் நிவாஸ் கோயல், அசாம் மாநில சட்டமன்ற சபாநாயகர் பிஸ்வஜித் டைமரி உள்ளிட்டவர்களுடன் குழு அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். இதன்பின் செய்தியாளர்களை சந்தித்த தமிழக சட்டமன்ற சபாநாயகர் அப்பாவு, தமிழக ஆளுநர் அரசியலமைப்பு சட்டம் நூற்று ஐம்பத்தோராவது பிரிவின்படி அவர் எடுத்துள்ள உறுதிமொழிக்கு எதிராக பேசி வருகிறார், இது சரியல்ல என்றார். ஆன்லைன் கடன் செயலிகளுக்கு விதிமுறைகளை உருவாக்க உத்தரவிடக் கோரிய வழக்கில் இந்திய ரிசர்வ் வங்கி செயலாளர், மத்திய தகவல் தொழில்நுட்பத்துறை செயலாளர் ஆகியோர் பதிலளிக்க உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இதுபோன்ற கடன் செயலிகளால் பலர் மன அழுத்தத்தில் தற்கொலை செய்யும் அளவுக்கு தள்ளப்படுவதாக குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இதனை தடுக்க கடன் செயலிகளுக்கு பதிவு எண் வழங்கவும் விதிமுறைகளை உருவாக்கவும் உத்தரவிடக் கோரி தொடரப்பட்ட வழக்கில் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. டெல்லியில் காற்று மாசு குறைந்ததை அடுத்து நவம்பர் ஒன்பதாம் தேதி முதல் தொடக்கப் பள்ளிகள் திறக்கப்படும் என அம்மாநில அமைச்சர் கோபால் ராய் அறிவித்துள்ளார். டெல்லியில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கடந்த இரண்டு நாட்களாக காற்று மாசு அளவு குறைந்து வருவதால் லாரிகள் நகருக்குள் நுழைவதற்கு விதிக்கப்பட்டிருந்த தடை நீக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். அரசு சார்பில் மேற்கொள்ளப்படும் கட்டுமானப் பணிகளுக்கு விதிக்கப்பட்ட தடைகளும் நீக்கப்பட்டுள்ளன.
செல்பேசி அழைப்பின் போது ஏற்படும் குறைபாடுகளை சந்தாதாரர்கள் நேரடியாக தெரிவிப்பதற்கான I we are S ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து சேவையை தொலைத்தகவல் தொடர்புத்துறை அறிவித்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து என்ற சுருக்கமான குறியீட்டு எண்ணில் சந்தாதாரர்களின் I we are S அழைப்புகள் ஏற்கப்படும் போது குறைபாடுகள் பற்றிய சில கேள்விகள் கேட்கப்படும். மேலும் தொடர்ச்சியாக செல்பேசி அழைப்புகளின் குறைபாடுகளை எதிர்கொள்ளும் சந்தாதாரர்களின் பெருநகர், சிறுநகர் மற்றும் கிராமத்தின் பெயருடன் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தைந்து என்ற சுருக்கமான குறியீட்டு எண்ணில் சந்தாதாரர்கள் குறுஞ்செய்தியையும் அனுப்பலாம் என கூறப்படுகிறது. ராஜஸ்தான் மாநிலம் கோட்டா பகுதியில் வீட்டிற்குள் நுழைந்த சிறுத்தை சமையலறையில் படுத்து உறங்கிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குடியிருப்பு பகுதிக்குள் நுழைந்த சிறுத்தை மூன்று பேரை தாக்கியுள்ளது. தொடர்ந்து அங்குள்ள வீட்டிற்குள் புகுந்து சமையலறையில் ஓய்வெடுத்தது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வனத்துறையினர் நான்கு மணி நேர போராட்டத்திற்கு பின் மயக்க ஊசி செலுத்தி சிறுத்தையை பிடித்துள்ளனர். நமீபியாவில் இருந்து கொண்டுவரப்பட்ட ஆப்பிரிக்க சீட்டாக்கள் இந்தியாவில் வேட்டையை தொடங்கியுள்ளன. இந்தியாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டே ஆசிய சீட்டாக்கள் அழிந்துவிட்டதாக அறிவித்த மத்திய அரசு ஆப்பிரிக்க சீட்டாக்களை கொண்டுவர முயற்சித்தது. இதன்படி நமீபியாவில் இருந்து கொண்டுவரப்பட்ட எட்டு ஆப்பிரிக்க சீட்டாக்களை பிரதமர் நரேந்திர மோடி தனது பிறந்த நாளில் மத்திய பிரதேசம் குனோ தேசிய பூங்காவிடம் ஒப்படைத்தார். இரண்டு ஆண் சீட்டாக்கள் ஞாயிறு அன்று பூங்காவில் திறந்த வெளிக்கு விடப்பட்டது. அந்த சீட்டாக்கள் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் புள்ளிமானை வேட்டையாடி புசித்தது என தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஐம்பத்து மூன்றாவது இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் தங்கமயில் விருதுக்கு தமிழ் படமான குரங்கு பெடல் உட்பட பதினைந்து திரைப்படங்கள் போட்டியிட உள்ளன. வருகிற இருபதாம் தேதி முதல் இருபத்தெட்டாம் தேதி வரை கோவாவில் நடைபெறும் சர்வதேச திரைப்பட விருதுகள் விழாவில் உலகின் சிறந்த புனைவு படத்திற்காக தங்கமயில் விருது வழங்கப்பட உள்ளது. இதற்கான போட்டியில் மூன்று இந்திய படங்களும் பனிரண்டு சர்வதேச திரைப்படங்களும் இடம்பெற்றுள்ளன. கார்த்தியின் சர்தார் படம் உலகளவில் நூறு கோடி ரூபாய் வசூல் செய்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. மித்ரன் இயக்கத்தில் தீபாவளிக்கு வெளியான சர்தார் படம் ரசிகர்களிடம் வரவேற்பை பெற்றதோடு நல்ல வசூலை ஈட்டி வருகிறது. படம் வெளியாகி இரண்டு வாரங்கள் கடந்துள்ள நிலையில் ஒட்டுமொத்தமாக நூறு கோடிக்கும் அதிகமான வசூலை ஈட்டியதாக சினிமா வட்டாரங்கள் போஸ்டரை பகிர்ந்து தகவல் வெளியிட்டு வருகின்றன. ஹேராம் படத்தில் சித்தரிக்கப்பட்ட காட்சிகள் இன்றும் நடந்து கொண்டிருப்பதாக கமல்ஹாசன் தெரிவித்துள்ளார். தமது பிறந்த நாளையொட்டி சென்னை மயிலாப்பூரில் மக்கள் நீதி மய்யம் கட்சி நிர்வாகிகளிடம் உரையாற்றிய அவர் இதனை தெரிவித்தார். நாட்டை செதுக்கிய காந்திக்காக ஹேராம் படம் எடுக்கப்பட்டதாகவும் ஹேராம் படத்தில் காட்டியது இன்றும் நடைபெறுவதாகவும் அவர் கூறினார். ஹிந்தி ஒழிக என சொல்ல மாட்டேன் என கூறிய அவர் தமிழ் வாழ்க என்றும் தெரிவித்தார். பாலியல் புகாரில் கைதான இலங்கை கிரிக்கெட் வீரர் தனுஷ்க குணத்திலகவை ஜனவரி வரை சிறையில் அடைக்க ஆஸ்திரேலிய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சிட்னி கிழக்கு பகுதியில் இருபத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க பெண்ணை பாலியல் வன்கொடுமை செய்ததாக குணத்திலக கைது செய்யப்பட்டார். ஜாமீன் கோரி அவர் தொடர்ந்த வழக்கை விசாரித்த பரமாட்டா நீதிமன்றம் அவர் மீதான பாலியல் புகார் நிரூபணமானதால் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டது. இதையடுத்து சில்வர் வாட்டர் சிறையில் குணத்திலக அடைக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தமிழ்நாட்டை சேர்ந்த இளம் செஸ் வீரர் பிரக்யானந்தாவிற்கு அர்ஜுனா விருது வழங்க பரிந்துரை செய்யப்பட்டுள்ளது. உலகின் முதல்நிலை செஸ் வீரரான மேக்னஸ் கார்ல்சனை இரண்டு முறை வீழ்த்தி செஸ் உலகில் அதிகம் கவனம் ஈர்த்து வரும் தமிழ்நாட்டை சேர்ந்த பிரக்யானந்தா அண்மையில் நடைபெற்ற ஆசிய செஸ் சாம்பியன்ஷிப் தொடரில் தங்கம் வென்று அசத்தினார். இந்நிலையில் விளையாட்டுத் துறையில் சிறந்து விளங்கும் வீரர்களுக்கு மத்திய அரசு வழங்கும் அர்ஜுனா விருதுக்கான பரிந்துரை பட்டியலில் பிரக்யானந்தா பெயரை அகில இந்திய செஸ் கூட்டமைப்பு சேர்த்துள்ளது. தமிழ்நாட்டில் இதுவரை நான்கு செஸ் வீரர்கள் மட்டுமே அர்ஜுனா விருது பெற்றுள்ளது குறிப்பிடத்தக்கது. கால்பந்து உலகக்கோப்பையை முன்னிட்டு கேரளாவில் ஆற்றுக்கு நடுவில் ரொனால்டோவிற்கு ரசிகர்கள் ஐம்பது அடி பிரம்மாண்ட கட் அவுட் வைத்துள்ளனர். வருகிற இருபதாம் தேதி கால்பந்து உலகக்கோப்பை தொடங்கும் நிலையில் கோழிக்கோடு மாவட்டம் செருப்புழா ஆற்றில் மெஸ்ஸி, ரொனால்டோ, நெய்மர் ரசிகர்கள் போட்டி போட்டு கட் அவுட் அமைத்துள்ளனர். இதனை அகற்றக்கோரி புகார் எழுந்த நிலையில் அரசுக்கு சொந்தமான பகுதியில் கட் அவுட் அமைத்துள்ளதாகவும் எந்த விதிமீறலும் இல்லை எனவும் சட்டமன்ற உறுப்பினர் பி டி ஏ ரஹீம் தெரிவித்துள்ளார். இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே இங்கிலாந்தின் புதிய பிரதமர் ரிஷி சுனக்கை சந்தித்து ஆலோசனை மேற்கொண்டார். எகிப்தில் நடைபெற்று வரும் காலநிலை மாற்றம் தொடர்பான மாநாட்டிற்கு இடையே இந்த சந்திப்பு நடைபெற்றது. இந்த சந்திப்பில் புதிதாக பதவியேற்றுள்ள இங்கிலாந்து பிரதமர் ரிஷி சுனக்கிற்கு இலங்கை அதிபர் ரணில் விக்ரமசிங்கே வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இலங்கையின் யாழ்ப்பாணம் பலாலியில் விமானத்தை தரையிறக்க இந்தியா விரும்பவில்லை என மீன்வளத்துறை அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் செய்தியாளர்கள் இதுகுறித்து எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், யாழ்ப்பாணம் பலாலி விமான நிலையம் இயங்குவதற்கு தயாரான நிலையில் உள்ளதாக கூறினார். ஆனாலும் அங்கு விமானங்கள் வர தயாராக இல்லாத நிலை காணப்படுவதாக குறிப்பிட்டார். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட பதினைந்து தமிழக மீனவர்களை விடுதலை செய்ய நடவடிக்கை எடுக்க கோரிக்கை. மத்திய அரசுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். பொருளாதாரத்தில் பின்தங்கிய முன்னேறிய வகுப்பினருக்கான பத்து சதவீத இடஒதுக்கீடு செல்லும் என உச்சநீதிமன்றம் தீர்ப்பு. ஐந்து நீதிபதிகள் கொண்ட அரசியல் சாசன அமர்வில் மூன்று நீதிபதிகள் ஒப்புதல். பத்து சதவீத இடஒதுக்கீடு தீர்ப்பு சமூக நீதியை வென்றெடுக்கும் நூறாண்டு கால போராட்டத்தில் பின்னடைவு. அடுத்த கட்ட நடவடிக்கை குறித்து ஆலோசித்து முடிவு எடுக்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவிப்பு. புதிதாக ஐம்பதாயிரம் விவசாயிகளுக்கு இலவச மின் இணைப்பு வரும் பதினொன்றாம் தேதி முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைக்க இருப்பதாக அமைச்சர் செந்தில் பாலாஜி தகவல். அடுத்த ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் தேதி பிளஸ் டூ பொதுத் தேர்வு தொடங்கி ஏப்ரல் மூன்றாம் தேதி வரை நடைபெறுகிறது. பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வு ஏப்ரல் ஆறாம் தேதியும் பதினொன்றாம் வகுப்பு பொதுத் தேர்வு மார்ச் பதினான்காம் தேதி தொடங்கும் என அறிவிப்பு. இன்று மதியம் இரண்டு முப்பத்து ஒன்பது மணி முதல் மாலை ஆறு இருபத்து ஒன்பது மணி வரை சந்திர கிரகணம். கோவில்களில் தரிசன நேரத்தில் மாற்றம் என அறிவிப்பு. இளம் செஸ் வீரர் பிரக்யானந்தாவுக்கு அர்ஜுனா விருது வழங்கப்படுமா? மத்திய அரசுக்கு அகில இந்திய செஸ் கூட்டமைப்பு பரிந்துரை. இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.